எபிரேயருக்கு நிருபம் ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசி.
அல்லாமலும் இஸ்ரவேல் ஜனங்கள் லேவிகோத்திர ஆசாரிய முறைமைக்குட்பட்டிருந்தல்லவோ நியாய பிரமாணத்தை பெற்றார்கள். அந்த ஆசாரிய முறைமையினாலே பூரணப்படுதல் உண்டாயிருக்குமானால் ஆரோனுடைய முறைமையின்படி அழைக்கப்படாமல் மெல்கிசேதேக்கினுடைய முறைமையின்படி அழைக்கப்பட்ட வேறொரு ஆசாரியர் எழும்ப வேண்டுவதென்ன?
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆரோனின் முறைமையின்படி நியாயப்பிரமாணத்தினால சில காரியங்களை இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. ஆனால் அந்த முறைமையினால் பூரணப்படுதல் உண்டாகவில்லை. என்ன வரல? பூரணப்படுதல் உண்டாகவில்லை. கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்ணதான ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அதில் கிடைக்கல. அதனால கர்த்தர் என்ன பண்ணாரா, வேறொரு முறைமை, மெல்கிசேதேக்கு என்கிறதான வேறொரு ஆசாரிய முறைமை. இன்னும் கொஞ்சம் எளிதாக உங்களுக்கு சொல்றேன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேலர்களை வச்சு அவர் எல்லாம் பண்ணி பார்த்து அதனால அவர்களால் அவருக்கு ஒரு பூரணப்படுதல் வராததுனால புதிய ஏற்பாட்டு சபையை உங்களை எண்ணி அந்த இடத்துல கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறாருன்னு சொல்றார். அப்ப கர்த்தர் இப்ப எதிர்பார்க்கறது என்ன? முதல்ல எதிர்பார்த்தது கனி, இப்ப எதிர்பார்க்கிறது பூரணப்படுதல். இப்ப எதிர்பார்க்கறது என்ன? பூரணப்படுதல். அதனாலதான் எழுதும் போது எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் வாசிங்க அந்த வசனத்தை. எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூர்ணராகும்படி கடந்து போவோம் வாக. இப்ப திருப்பி திருப்பி பைபிள் என்ன சொல்லுதுன்னா, வந்த ரட்சிக்கப்பட்ட, ஞானஸ்நானம் எடுத்த, அபிஷேகம் பெற்ற, சபையில மெம்பரா இருக்கேன், அப்புறம் அவ்வளோதான், வேற என்ன இருக்குது? இதோட முடிஞ்சிருச்சானா? இல்லை. இப்போ நீங்க இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, பையன் வந்து டென்த்தில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டான், ஸ்டேட் ஃபர்ஸ்ட். இதை விட வேற என்னங்க இருக்கு? அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இல்லைங்க, ப்ளஸ் ஒன்னு ஒன்று போகணும், ப்ளஸ் டூன்னு ஒன்று போகணும். சரிங்க, அதுவும் போயாச்சு. ப்ளஸ் டூலேயே அவன் தாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட், டூலேயே அவன் தாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு, இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சா? இல்லைப்பா, இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குப்பா, அங்கே போகணும், அதுக்கு தான் ப்ளஸ் டூ மார்க்கு. இந்த ப்ளஸ் டூ மார்க்கை வச்சுக்கிட்டு வேற ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இதை வச்சு அடுத்த பூரணப்படுதலுக்குள்ளே போகணும். காலேஜ் போயாச்சு, செமஸ்டர் பாஸ் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, அப்பாடா படிச்சு முடிச்சாச்சு, எல்லாம் ஓகே. இல்லப்பா, இந்த காலேஜ் எதுக்கு படிச்சு முடிச்ச தெரியுமா? இதை வச்சுக்கிட்டு இதை விட அடுத்த வேலை என்கிற பூரணப்படுதலுக்குள்ள போகணும். எப்பங்க இது பூரணப்படும்? நீ எப்ப அந்த பூமியை விட்டு போகிறியோ அப்பதான் அந்த பூரணப்படுதல் நிறைவாய் முடியும். அப்ப அந்த பூரணப்படுதல் மேல வாஞ்சை இருந்துகிட்டே இருக்கணும். இன்னும் வரணும், இன்னும் போகணும், இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும். இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள என்ன இருக்குது? அந்த பூரணப்படுதல் வராம போனதுக்கு காரணம் என்ன? அவனுக்கு ஏழு பண்டிகை இருக்குது, சடங்காச்சாரம் இருக்கு, தசமாக காணிக்கை இருக்குது, பலி இருக்குது, செலுத்தி முடிச்சாச்சு, வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அப்புறம் என்னப்பா, அவனுக்கு பூரணப்படுதல் கிடையாது, பாவத்துல பூரணமாகுதல் இல்லை. வர்றான், பலி கொடுக்குறான், போறான், அடுத்த வருஷம் வர்றான், பலி கொடுக்குறான், போறான், அடுத்த வருஷம் வர்றான், பலி கொடுக்குறான், போறான். அதுல இருந்து என்ன ஸ்பிரிச்சுவலி வளர்ந்தான்? ஒரு வளர்ச்சியும் இல்லை. எப்படி இருக்காரோ அப்படியே இருக்கிறான். கர்த்தர் என்ன செய்யறாரு? இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு இன்னொரு ஸ்டெப் நீ பூரணப்பட்டிருக்கணும், அதுல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்கணும். இப்படி ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகி மொத்தமா ஒரு பூரணப்படுதல் உண்டாகும். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு அந்த பூரணப்படுதலுக்காக தான் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாராம், அவன் முறைமையில் அது கிடைக்காதுன்றதுனால நம்ம முறைமைக்கு கொண்டாந்துருக்கிறார். ஆரோன் முறைமையில கிடைக்காதுன்றதுனால இயேசு கிறிஸ்துவின் முறைமைக்குள்ள கொண்டாந்துருக்கிறார். இப்ப நீங்களும் நான் அந்த பூரணப்படுதலுக்குள்ள போறோமா? ஆசை இருக்குதா? நமக்கும் அந்த ஆசை கிடையாது. இப்ப அவனை மாதிரியே தான் அவன் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வருவான், பலி செலுத்துவான், தசமாங்காணிக்கை கொடுத்துருவான், இதோட போயிட்டு அடுத்த வருஷம் வருவான். அவன் அடுத்த வருஷம் வருவான், நீங்க அடுத்த வாரம் வருவீங்க, அவ்வளவுதான். பலருக்கு இந்த பூரணப்படுதல் அப்படிங்கிற இடத்துக்கு போறதுக்கு இஷ்டமே இல்லை. ஏன் பூரணப்படுதல் பண்ணணும் தெரியுமா? அதான் ஏன் அந்த இஷ்டம் இல்லை தெரியுமா? தங்கத்தை ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் ஆர்னமெண்ட்டாக செஞ்சு பெஸ்ட்டாக செய்யணும்னா முதல்ல அதை நெருப்பில் போடணும், டைக்குள்ளே போடணும், அப்புறம் பாலிஷ் பண்ணணும், அப்புறம் அதை ஏற்ற மாதிரி வனையணும், சில கொஞ்சம் தட்டு தட்டணும். இவ்வளோ செஞ்சால் தான் என்னவாகும்? பூரணப்பட்டு நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். நீங்கள் போய் கார் வாங்குறீங்க ஷோரூமில், போய் பார்த்தோன்னே கார் அழகாக இருக்குங்கிறீங்களே, அதுக்கு முன்னாடி இந்த கார் வாங்கின அடின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த டோருக்கு தண்ணி அடிக்க கொடுத்துருப்பாங்க, எல்லாத்தையும் அடித்து நெட்டு போட்டு போல்ட்டு போட்டு உருக்கி அப்படியே டிங்கரிங் ஒர்க்கெலாம் பார்த்து வெல்டு பண்ணி அதை பண்ணி மேலே பெயிண்ட்டை போட்டு சொரண்டி கிரண்டி எல்லாம் பண்ணி வந்து அது எப்படி நிற்கும் பார்த்தீங்கன்னா பக்காவாக நிற்கும் ஷோரூமில். இப்போ எப்படி இருக்குது? நீங்கள் வாங்கும் போது என்ன எதிர்பார்க்குறீங்க அந்த காரில்? நாலு டோரில் மூணு டோர் பெயிண்ட் பண்ணியாச்சு, ஒன்று தான் பண்ணலை, இப்போ எடுத்துகிட்டு போங்க, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? நான் வாங்கும் போது கார் எப்படி இருக்கணும்? பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்போது வாங்கும் போது நம்ம ஒரு பூரணப்படுதலை எதிர்பார்க்கிறோம் இல்லை, அந்த பூரணப்படுதலை உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகும்போது கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னும் இன்னும் ஷைன் ஆகணும், இன்னும் நான் வந்து என்ன எனக்குள்ள இருக்கிற களிம்புகளை நீக்கணும், எங்கெங்கெல்லாம் குறை இருக்குதுன்னு பார்க்கணும். எந்த ஒரு பொருளுமே விற்கிறதுக்கு முன்னாடி குவாலிட்டி கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க, செக் பண்ணுவாங்க, குவாலிட்டி செக் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த குவாலிட்டி செக் பண்ணி அவர் ஒரு என்ன கொடுக்கணும், என்ஓசி கொடுக்கணும், நோ அப்செக்ஷன், பர்ஃபெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த பர்ஃபெக்ஷனை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தால் மட்டுமே நீங்களும் நானும் பரலோகத்துக்குள் போக முடியும். பூரணப்படுதல் உண்டாகுதல் சிந்தனையிலேருந்து, பேச்சிலேருந்து, பார்வையிலேருந்து, செய்கையிலேருந்து, நடக்கையிலேருந்து எல்லாத்துலேயும் இருக்கணும். பூரணப்படுதல் வெரி இம்பார்ட்டன்ட். அது இல்லைன்னு தான் இஸ்ரவேலை ரெண்டாயிரம் வருஷம் தள்ளி போட்டார். ரெண்டாயிரம் வருஷம் தள்ளி போட்ட இஸ்ரவேலுக்கு பதிலாக நீங்களும் நானும் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். மிக முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்து கர்த்தர் உங்களை என்னை எதுக்கு வச்சிருக்கிறார் தெரியுமா? பூரணப்படுதலுக்காக. அறவேக்காடு கால்வேக்காடெல்லாம் போகாது, போகாது. யோசித்து பாருங்க, வாசிங்க அந்த வசனத்தை. எபிரேயர்கள் நிருபம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஒன்பது. இவர்கள் எல்லாரும் யார் எல்லாரும்? மூணாவது வசனத்துல ஆபேல்ல ஆரம்பிக்குது. முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல பின்னும் என்ன சொல்லுவேன், சிம்சோன், யெப்தா, பாராக், தாவீது, சாமுவேல் என்பவர்களை குறித்தும் தீர்க்கதரிசிகளை குறித்தும் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. ஆபேல்ல ஆரம்பிச்சு பழைய ஏற்பாட்டை தீர்க்கதரிசி மல்கியா வரைக்கும் எல்லாரையும் கொண்டாந்தாச்சு. கொண்டு வந்துட்டு சொல்றாரு முப்பத்தி ஒன்பதுல, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை ஏன்பா அடையல? ஏன் அவங்க அடையல? ஆபிரகாம், அங்க ஆபிரகாம் இருக்காரு, அதுல ஈசாக்கு இருக்காரு, யாக்கோபு இருக்காரு, மோசே இருக்கிறாரு, தாவீது இருக்கிறாரு, அத்தனை பேரும் அதுல இருக்காங்க. இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும், விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும், அதாவது இவங்கெல்லாம் திட்டு வாங்கினவங்க கிடையாது, இவங்கெல்லாம் சாட்சி வாங்கினவங்க. என் பிரியமான புருஷனாகிய தானியேலே, நீதிமானாகிய ஆபிரகாம், தீர்க்கதரிசி ஆகிய ஆபிரகாம், பூமியில் சாந்த குணமுள்ள மோசே, இருதயத்துக்கு ஏற்ற தாவீது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட சாமுவேல், அத்தனை பேரும் சாட்சி வாங்கினவன். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு. அப்ப பூரணமாகுதல் உங்க கையிலையும் என் கையிலையும் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்கள் நானும் பூரணமாகாம எப்படி போவோம் அந்த இடத்துக்கு? அதை பத்தி நான் கவலையாவது இருக்குதா? சில அப்பாக்களுக்கு அந்த பூரணப்படுதல் நூறு எடுத்தாதான் என்னது அப்படியே ஒரு நம்ம பரலோக தகப்பன் அப்படித்தான். ஏன் தெரியுமா? அவர் அப்படி, அவர் தான் அப்படின்னு பார்த்தா அந்த பவுலும் அப்படி. நம்ம சொல்ல முடியாதுல்ல, யாரும் அப்படி இருக்க முடியாதுன்னு. அந்த பையன் நான் இருந்துட்டேன்ட்டு போயிட்டான். எது கேட்டாலும் இப்போ திருப்பி நம்மள என்ன சொல்றாரு, பவுல் இருந்தாமில்ல, எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும் இல்ல, ஆபிரகாம் நம்மை போலத்தானே, அத்தனை மேகம் போல திரளான சாட்சியை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் எழுதி வேற கொடுத்துறாரு, இத்தனை மேகம் போல திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க. அப்படிதானே இருக்கு? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? டே உன்னால முடியாதுன்னுலாம் சொல்லாத, இத்தனை பையன் செஞ்சிருக்காங்கிறாரு. நம்ம சொல்லுவோம்ல, யாராலுங்க இதெல்லாம் முடியும், அதெல்லாம் பைபிள். ஆ, ஆண்டவர் சொல்லிட்டாரு, இவ்வளோ பேர் எழுதி கொடுத்துருக்கான் பாரு, இவ்வளோ பேரும் நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறல, நீ பூரணப்பட்டதான் தம்பி அது உனக்கு கிடைக்கும்ட்டு போயிட்டாரு. நீங்க முடியாது, ஆவாது, நடக்காது, வாய்ப்பு இல்லை, அப்படிலாம் சான்ஸே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. சொன்னீங்கன்னா எபிரேயர் பதினொன்னாம் அதிகாரத்தை சொல்லிட்டு சொல்லுவாரு, இத்தனை போல மிக போல திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க. அப்ப கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன? பூரணப்படுதல், ஃபுல்ஃபில்மெண்ட். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் விசுவாசத்துல நீதிமானாக இருந்தானா ஆபிரகாம், அவன் பூரணப்படலையா? அப்ப நம்ம விசுவாசம் எப்படி இருக்கணும் பாருங்க, நம்ம விசுவாசம் எப்படிப்பட்டதாக காணப்படணும் பாருங்க. மோசே முகமுகமாய் தரிசித்தானாமா, சாந்த குணம் உள்ளவனாமா, அவன் பூரணப்படலையாமா, நீங்கள் நானும் பூரணப்படுத்தணுமா? அப்ப நம்ம சாந்த குணம் எப்படி இருக்கும்?
இல்லையா? தாவீது என் சித்தப்படியெல்லாம் செய்வான். தாவீது எப்படி செய்வானா? அவருடைய சித்தத்தை எல்லாம் செய்வானாமா. அவன் பூரணப்படலையாமா. அப்ப நம்ம எப்படி சித்தம் செய்யணும்? இப்ப நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போயிடுவான். அப்ப பைபிள் என்ன சொல்லுது? பூரணப்படுதல் இல்லாமல் போக முடியாதுன்னு சொல்லுது. பல நேரங்களை நாம பைபிளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கிறோம். பரலோகத்தை அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். ஈஸியா போயிடலாம், ஈஸியா போயிடலாம். அதுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, புறஜாதியா இருக்குன்னு சொல்லி வச்சுட்டான். பாவம் அவங்களுக்கு தெரியல, தான தர்மம் பண்ணா பரலோகத்துக்கு போயிடலாம், தாய் தகப்பனுக்கு வந்து எதாவது செஞ்சா பரலோகத்துக்கு போயிடலாம், அதை பண்ணா போயிடலாம், இதை போயிடலாம், கிரியையினாலே பரலோகத்துக்கு போகிறது ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி இங்கேயும் சொல்லி வச்சுட்டாங்க. தசமாங்க கொடுத்து கொடுத்தா போயிடலாம், மிஷினரிக்கு கொடுத்தா போயிடலாம், அவங்களுக்கு கொடுத்தா போயிடலாம், இவங்களுக்கெல்லாம் கொடுத்தா உங்களுக்கு பலன் மிகுதியாக இருக்கும். ஆனால் போனாதான் இருக்கும். போவதற்கு பூரணப்பட்டாதான் போக முடியும். போறவனுக்கு இந்த பலன் இருக்கும். போவீங்களா? இதுதான் கேள்வி இன்னைக்கு மிக முக்கியமாக. முதலாவதாக அவர்கள் அந்த ஆசாரித்துவத்தை பூரணப்படுதல் உண்டாகவில்லை என்றுதான் இயேசுவின் ரத்தத்தாலே புதிய பூரணப்படுதலை கொண்டு வந்து கர்த்தர் நம் கையில் கொடுத்து வச்சிருக்கிறார். நீங்கள் நான் அந்த இடத்தை அட்டைன் பண்றவங்களா இருக்கிறோமா? சுத்தி பழி போடாதீங்க. அதனால இதனால அவங்களால இவங்களால இதனால தான் வீழ்ந்தேன், இதுதான் எனக்கு யாரும் யாருக்கும் காரணம் இல்லை. நீங்க நினைச்சா சிம்சோன் எதுக்கு அந்த பக்கமா போனாராம்? செத்து போன சிங்கத்தை பார்க்கும்படி வழி விலகி போனான். சிங்கம் இருக்கா இல்லையான்னு பார்க்க போனாராம்மா. இன்னைக்கு நாம நினைச்சா பாவத்தை ஜெயிக்க முடியும். நினைச்சா என்ன செய்யலாம்? பாவத்தை ஜெயிக்கலாம். தாவீது கிட்ட ஒரு பலவான் இருந்தானாமா. அவன் காலையிலேருந்து நைட் வரைக்கும் சண்டை போட்டானாமா. சண்டை போட்டோன்னா அவனுடைய கத்தி என்ன செஞ்சிருச்சான்? கையோட ஒத்திக்கிச்சான். என்னன்னு கேட்டா சண்டை போட்டு போட்டு ரத்தம் உறைஞ்சி கையும் ரத்தமும் என்ன ஆயிருச்சு? ஒன்னாயிருச்சா. அந்த மாதிரி ஃபோன் ஒட்டிக்கிச்சா? ஏன் செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாதா? ஏன் செல்போனை வச்சுட்டு போக முடியாதா? பழியை தூக்கி யார் மேலேயோ போடுறது, எது மேலேயோ போடுறது, கூட இருக்கிறவங்க மேலே போடுறது. உங்கள் வீழ்ச்சிக்கு யாருன்னு காரணம் அல்ல. கர்த்தருக்கு சித்தமானால் நீங்களே உங்களை ஜெயிப்பதற்கு கர்த்தர் அந்த பலனை உங்களுக்குள் கொடுத்திருக்கிறார். ஆவியானவர் அதற்கு போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. கடைசியாக வாசிங்கள், எஸ்தரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது ராஜாவின் கண்களுக்கு பிரியமான கன்னி வஸ்திக்கு பதிலாக பட்டத்து ஸ்திரீயாக வேண்டும் என்றார்கள்.
வஸ்திக்கு பதிலாக ஸ்திரீயாக வேண்டும் என்றார்கள். அதோடைய அர்த்தம் என்னன்னா, இந்த வஸ்தி யாரு? இதுவும் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடையாளமாய் சொல்லப்பட்ட ஒரு உவமையான புஸ்தகம் எஸ்தர் புஸ்தகம். ராஜா என்பது தேவன், அதாவது மணவாளனை குறிக்கிறது. அவருக்கு ஒரு வஸ்தி ராஜஸ்திரீ இருக்கிறாள். அவளுக்கு எல்லா விதத்திலும் அவர் கனம் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்பொழுது அந்த ராஜஸ்திரீக்கு ஒரு கீழ்ப்படியாமை வருகிறது. அந்த இடத்துல அவ என்ன சொல்றான்னா, எஸ்தரின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஒன்று பன்னிரெண்டு வாசிங்க பார்ப்போம். பிரதானிகள் மூலமாக ராஜா சொல்லி அனுப்பின கட்டளையை வர மாட்டேன் என்றால், நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுக்கு ராஜாவை பார்த்து சொல்லுது, அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லுது. பல நேரங்களில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல கீழ்ப்படிதலை எதிர்பார்த்தார். கீழ்ப்படிதலை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த இடத்துல வஸ்தி பண்ணது சரியா தப்பாங்கிறதே இங்க இல்லை.
வஸ்திக்கு ஒரு மனம் இல்லையா? ராஜா வந்து கூப்பிட்டா வந்து நிற்கணுமா? எல்லாரும் அதெல்லாம் இல்லை. இங்க இங்க விஷயம் என்னன்னா, பிரமாணத்துக்கு கீழ்ப்படிதல் இருக்குதா இல்லையா? ராஜ கட்டளைக்கு கீழ்ப்படிதல் இருக்கா இல்லையா? அதோட அர்த்தம் என்ன? என் சுய வெறு விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டது, நான் ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இங்கே கணவன் மனைவியா பார்க்கக்கூடாது, தேவன் சபையா பார்க்கணும். தேவன் சபையா தேவன் ஒன்று சொன்னா எஸ், அவ்வளோதான். வந்து நில்லுனா நிற்கணும், செய்யினா செய்யணும், போனா போகணும். கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்று சொல்லி நீங்க எதிர்கேள்வி கேட்டால் அவருக்கு பிடிக்காது. பைபிளில் நான் பார்த்த வரைக்கும், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஆண்டவர் பவுலை போய் அபிஷேகம் பண்ண சொல்லி அனனியா கிட்ட சொல்லுவார், நேர்த்தெரு என்கிற தெருவில் சவுல் என்று ஒருவன் இருக்கிறான், நீ போய் அவனை என்ன செய்ய, அபிஷேகம் பண்ணு. உடனே அனனியா ஆண்டவருக்கு அட்வைஸ், ஆண்டவரே அவன் சபைகளை துன்பப்படுத்துகிறவன் அல்லவா? கர்த்தர் அடுத்த வார்த்தை சொல்லுவார், நீ போ, நீ போ, நீ யார் என்கிட்ட பதில் சொல்றதுக்கு? நான் சொல்றதை கேட்கறதா நீ இருக்க. அதுதான் ராஜாவுக்கும் மனுஷனுக்கும் உள்ளதான கட்டளை. இன்னைக்கு பல நேரத்தில் கர்த்தர் வான்னு சொன்னா என்ன செய்யறது இல்லை, வர எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், ஒரு ஊழியத்தின் பாதையில் சொல்றேன். ஊழியத்துக்கு அழைக்கிறாரு, எத்தனை பேர் வான்னா உடனே வரோம்? ஆயிரத்தெட்டு கேள்வி. சரி, ஊழியத்துக்கு வந்தாச்சு, கர்த்தர் ஒன்று செய்ய சொல்றாரு, எத்தனை பேர் போகிறோம்? போனால் போயிடணும். எங்கே போக சொல்றீங்க? அந்த இடம் எப்படிப்பட்டது? அங்கே ஸ்கூல் இருக்கா? பிள்ளைகளுக்கு படிப்பு இருக்கா? அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கா? பக்கத்தில் மார்க்கெட் இருக்கா? ஆண்டவர் சொல்வார், இவனுக்கு பதிலாக வேற ஒருத்தனை கூப்பிடு. உண்மையாக தான் கூப்பிட்டா நோ மோர் கொஸ்டின். ஏன்னா உனக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறது பரலோகம், ஹெவன்லி கவர்மெண்ட். ஹெவன்லி கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை சொல்லும் போது எதிர்த்து பேசுவதற்கு இங்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவே பிதா சொல்றதை அப்படியே கேட்டு செய்யறாராம். வசனம் சொல்லுது, பிதா எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அவர் சித்தத்தை செய்வதே என் போஜனமாய் இருக்கிறது. இங்க எவ்வளவு கொஸ்டின் ஆண்டவருக்கு கேட்கறான் உட்காந்துக்கிட்டு, இதை பண்ண, ஏன் இதை பண்ணணும், ஏன் இப்படி செய்யணும்? ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு வேலை. கர்த்தர் வானா வந்துடணும், செய்யினா செஞ்சிடணும், போனா போயிடணும். நீங்க கொஸ்டின் கேட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு ஒரு விலை நீங்க கொடுப்பீங்க. அந்த கொஸ்டின் ஒன்று கேட்குறீங்க இல்லையா, அந்த கொஸ்டினுக்கு நீங்க என்ன செய்வீங்க? ஒரு விலை கொடுப்பீங்க. நீங்கள் சரியா செய்வதற்கு கர்த்தர் எவ்வளவு அபிரதமாய் ஆசீர்வதிக்கிறாரோ, சில நேரங்களிலே நாம் பண்ணக்கூடிய தப்பிதங்களுக்கும் விலை கொடுக்க வேண்டி இருக்கிறது. இப்போ எலியாவை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொன்னதெல்லாம் செய்கிறாரு, அக்கினி இற இறக்கியாச்சு. ஆண்டவர் எலியா சொன்ன பேச்சை ஆண்டவர் கேட்கிறார். அதான் பெரிய விஷயம். என் வாக்கின்படி அன்றி பனியும் மழையும் பெய்யாது என்று கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது கர்த்தர் சொல்லலை. இது யார் சொல்லலை? கர்த்தர் சொல்லலை, எலியா சொல்லிட்டாரு. இப்ப கர்த்தர் பார்க்கிறாரு, எலியா சொல்லிட்டான், நாம அந்த வார்த்தையை என்ன பண்ணணும்? கனப்படுத்தணும். ஓகே, யோசுவா சொல்லிட்டாரு, சூரியன் அங்கே நிற்பதாக, சந்திரன் இங்கே நிற்பதாக. யோசுவா சொல்லிட்டான், நாம செய்யணும். கர்த்தர் என்ன பண்றாரு? கனப்படுத்துறாரு. இப்ப எலியா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் தப்பாக ஓடிட்டார், ஓரேபுக்கு போயிட்டார். ஓரேபுக்கு போய் அங்கே குகைக்குள்ளே போய் தங்கிட்டார், கெபிக்குள்ளே. இப்போ ஆண்டவர் சொல்றார், நீ தப்பாக வந்துட்ட எலியா, இங்கே வந்திருக்க கூடாது, நீ சிரியா தேசத்துக்கு தான் போயிருக்கணும், தமஸ்குவின் வழியாக நீ என்ன போய் திரும்பி போய் அங்கே அபிஷேகம் பண்ணி எல்லாம் சொல்லிட்டாரு. ஆனால் இதுக்கு என்ன தெரியுமா விலை? இப்போ நீ வந்தது நாற்பது நாள், திரும்பி போக வேண்டியது எண்பது நாள். திரும்பி போக வேண்டியது எயிட்டி டேஸ். எங்கேருந்து எங்கே போனோம்? தேவ பர்வதமாகிய எகிப்தில் இருக்கிற ஓரேபிலிருந்து தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு நீங்க போகணும், சிரியாவுக்கு ஆசகையில போய் அபிஷேகம் பண்ணணும். இது ஃப்ரம் சவுத் டு நார்த். அவர் பெயர் சபால இருந்து இங்க வரும்போது நாற்பது நாள் இரவும் பகலும் நடந்து வந்தாரு. இப்போ அவர் போக வேண்டியது எண்பது நாள். இப்போ நீ என் பேச்சை கேட்டுட்ட, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்ட, திருத்துற. ஆனா திருத்துறதுக்கு ஒரு விலை உண்டு, ஒரு விலை கண்டிப்பாக உண்டு. தாவீதை மன்னிச்சிட்டாரு. அவன் உரியாவின் மனைவியின் காரியத்தில் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? மன்னிச்சிட்டாரு. ராஜ்யம் ஸ்திரப்பட்டிருக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீ மறைவிடங்களில் செய்ததை வெளியரங்கமாய் செய்யப்படும். நீ உரியாவை எப்படி கொலை பண்ணியோ அதே மாதிரி ஓ மகனை அதே யோவாவை வச்சு போர்ல வச்சு நான் கொல்லுவேன். அப்சலோம் நடந்துச்சு. எப்படி நீ உரியாவுகிட்ட சொல்லி அமிச்ச, சொல்லி அமிச்சு யோவாபை வச்சு கொன்னல்ல, இப்ப அதே யோவாபை வச்சு அப்சலோமை கொன்னாச்சு. விலை உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் விலை உண்டு. கர்த்தர் கிருபை உள்ளவர், ஆனால் நீதிமானுக்கு சரி கட்டப்படுகிறது. செய்யும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் தெரியுமா? நான் வஸ்திக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டவன். எனக்கு பிரமாணம் இல்லை, கிருபை இருக்கு, சுயாதீன பிரமாணம். ஆனால் பிரமாணம் என்பதற்காக இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு தடவைக்கு அஞ்சு தடவை பேதுரு முதல் தடவை கூப்பிட்டாரு, அந்திரேயாவை விட்டு வந்தாரு, போயிட்டாரு. திருப்பி ரெண்டாவது தடவை கடற்கரை ஓரத்தில் போய் கூப்பிட்டு வர்றாரு. லூக்கா அஞ்சுல ரெண்டு போட்டு நிறைய மீன் கொடுத்து கூப்பிடுறாரு, வந்தாரு. மூணாவது ரெண்டாவது மூணாவது தடவை போயிட்டாரு. எங்க போயிட்டாரு? மீன் மறுதளிச்சுட்டு போயிட்டாரு. இப்ப திருப்பி கூப்பிட்டு அனுப்புறாரு. யாரை வர சொல்லுங்க? பேதுருவை வர சொல்லுங்க. வந்துட்டாரு. நாலாவது தடவை இயேசு மரித்த உடனே மீன் பிடிக்க போகிறேன், போயிட்டாரு. நாலாவது தடவை நாலு தடவை வர்றது போறது வர்றது போறது வர்றது போறது. கர்த்தர் அஞ்சாவது தடவை பார்த்தாரு. இப்போ அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. ஆண்டவரே, நீங்க என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிடும் போது மீன் பிடிக்கிறவன் உன்னை மனுஷனை பிடிக்கிறவன் தானே சொன்னீங்க. அது ஃபஸ்ட்டு கூப்பிடும் போது நாலு தடவை வந்து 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 போயிட்ட பாரு. இந்த மீன் பிடிக்கிற மனுஷன் பிடிக்கிற வேலையை நான் யார்கிட்ட கொடுத்துட்டேன்? பவுல்கிட்ட கொடுத்துட்டேன். என்ன சொல்றீங்க? இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு சொன்ன, நீ கட்டலை விட்டாச்சு. இப்போ அவன் சொல்றான், நான் அஸ்திவாரம் போட்டேன்.
கண்மலையின் மேல் நான் அஸ்திவாரம் போட்டேன். உனக்கு ஒரு விலை உண்டு. கர்த்தர் உன்னை அழைச்ச அழைப்பு அப்படி. செய்ய சொல்றத செய்யணும், விடுனா விடணும், வானா வானா, நிக்கனா நிக்கணும். ஏன்? சர்வ வல்லமை உள்ள தேவன். இப்போ யோசிச்சு பாருங்க, வஸ்திய வான்னு சொன்ன உடனே அந்த அம்மா வர மாட்டேன்னு சொல்லிச்சு. இங்க பாருங்க, வாசிங்க, முடிக்கலாம். எஸ்தரின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க. ராஜா தன்னை விரும்பி பேர் சொல்லி அழைப்பித்தாள் ஒழிய அவள் ஒருபோதும் ராஜாவினிடத்தில். வஸ்திக்கு என்ன? கூப்பிட்டா வரணும். இங்க கூப்பிட்டா தான் வரணும். வஸ்திக்கு கூப்பிட்ட உடனே வரணும், இங்க கூப்பிட்டா மட்டும்தான் வரணும். என்ன கட்டளை பாருங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? ரெடியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? அலங்காரம் பண்ணி இருக்கணும். எப்படி இருக்கணும்? சுத்திகரிப்பு இருக்கணும். எப்போ வேணாலும் ரெடியா இருக்கணும். ராஜா கூப்பிட்டாருன்னா போயிட்டே இருக்கணும். அவ கூப்பிட்டா வரல, நீ காத்து இருக்கணும். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அங்கே ஐந்தாம் அதிகாரத்தில் உன்னத பாட்டில், இதோ நான் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். ஆண்டவர் தட்டுறாரு, என் புறாவே கதவை திற. இப்போ வஸ்தி சொல்றா உள்ள படுத்துக்கிட்டு, என் வஸ்திரத்தை கலைந்தேன், எப்படி அதை திரும்பி உடுப்பேன்? வஸ்தி பேசிக்கிட்டு இருக்கா, வர முடியாது, திறக்க முடியாது. இப்போ அதுக்கு பதிலாக எஸ்தரை கூட்டு வந்தாச்சு. இப்போ எஸ்தர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன தெரியுமா? வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினேழு, ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாக. வெளிப்படுத்தல் இருபத்தொன்னு ரெண்டு வாசிங்க பார்ப்போம். பரிசுத்த நகரத்தை இறங்கி வர கண்டேன், தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்க ரெட்டியா நிக்குது. எப்ப கூப்பிட்டாலும் போயிடுவேன். அவ வஸ்தி படுத்தாச்சு, முடிச்சாச்சு, பேச்சு வர முடியாது, நோ சான்ஸ். இங்கே அப்படி இல்லை, கூப்பிட்டா உடனே, அழைப்பித்த உடனே, இந்த இந்த இதோ இப்போ. ஏன் தெரியுமா? உங்களுக்கு எனக்கும் இருக்கிறது ஒரு நிமிஷம், ஒரு இமை பொழுது. கூப்பிட்ட உடனே பறந்து புறா போல் சிறகடித்து ஓட வேண்டிய நேரம் அது. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் நியமிச்சது. எக்ஸ்பெக்டேஷன் என்ன? வர முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. காத்திருக்கணும். ராஜா அழைத்தால் ஒழிய. எப்போ கூப்பிடுவார், எப்போ கூப்பிடுவார், எப்போ கூப்பிடுவாருன்னு காத்துக்கிட்டே இருக்கணும். எக்காலம் எப்போ தொனிக்கும், கடைசி நிமிஷம் எப்போ வரும், என் புறாவே என் உத்தமியே வான்னு சொன்ன உடனே புறப்பட்டு போயிட்டே இருக்கணும். You must be ready for each and every time. இன்னைக்கு என்ன இருக்குது? இங்கே வஸ்திகள் தான் நிறையா. ஆண்டவர் எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு எதிர்ப்பு வார்த்தை. ஆண்டவர் எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு அகைன்ஸ்ட். இதை செய்யாத செய்யறது, பழம் சாப்பிடாத சாப்பிடுறது, மாடு வச்சுக்காத எல்லாத்தையும் அடி அடிக்கிறது, வச்சுக்கிறது, மாடை கொண்டு போயிட்டு அந்த பட்டணத்துலேருந்து ஒன்றையும் எடுக்காத துணியை கொண்டு போய் எடுத்து வச்சுக்கிறது. எதை சொல்றாரோ அதை பர்டிகுலர், இதை செய்யாதனா அதை செய்யக்கூடாது, அவ்வளோதான். உன்னை இந்த இடத்துக்கு போகாதனா போகக்கூடாது. கர்த்தர் சொன்னாரா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட். கர்த்தர் எதிர்பார்க்கிறது எஸ்தரை, வஸ்தியை அல்ல.
உங்களை என்னையும் வஸ்திக்கு பதிலாக கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். உங்களை என்னையும் கீழ்ப்படியாமல் போன இஸ்ரவேலுக்கு பதிலாக கீழ்ப்படிதலுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அவர்களை கீழ்ப்படியாமக்குள் போக பண்ணினார்னு இருக்கு. அப்ப நீங்கள் நானும் எவ்வளவு கீழ்ப்படிதலுக்குள்ள வரணும், எவ்வளவு தூரம் காத்திருக்கணும். நம்ம செகண்ட் சான்ஸ்ல உள்ள வந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுவாரா சொல்லுவாரான்னு காத்துக்கிட்டு இருக்கணும். அதான் அழகா சொல்லி கொடுப்பான் ஏலி சாமுவேலுக்கு, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன். ரெடி ரெடி ஆண்டவரே சொல்லுங்க, இப்ப ரெடி ரெடியா இருக்கிறேன். அதான் ஆவியும் மனவாட்டியும் வா என்பார். ரெடியா நிக்கிறோம், ஆயத்தமாக்கப்பட்டிருக்கோம். அந்த இடத்துல சபை இருக்குதா? சபை இன்னும் வஸ்தியாவே கிடக்கு. ஆனா நல்லா இருக்கு, கிராண்டா இருக்கு, ஒன்றும் அதெல்லாம் குறைச்சே இல்லை. சபைக்கு வரும்போது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனா கர்த்தர் கூப்பிட்டா வர முடியாது, உபவாச ஜெபத்துக்கு கூப்பிட்டா வர முடியாது, எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ரொம்ப வேலை இருக்கு வர முடியாது, இப்படி எல்லாத்துக்கும் வர முடியாது வர முடியாது வர முடியாது, வருகை வருது வர முடியாது. என்ன சொன்னீங்க, என்ன கேட்டீங்க, அது போயிருச்சு. நீ எல்லாத்துக்கும் வர முடியாதுன்னு சொன்ன மாதிரி வருகைக்கும் வர முடியாதுன்ட்டு அது போயிருச்சு. பலர் அப்படி தான் உட்காந்துருக்காங்க வஸ்திகளை போல. கர்த்தர் வஸ்திக்கு பதிலாக உங்களையும் என்னையும் கொண்டு வந்து விட்டார். உள்ளே கொண்டாந்தாச்சு. இனி நீங்களும் நானும் ராஜாவின் கட்டளைக்கு காத்திருக்கிறவர்களாக இருக்கணும். எப்போ கூப்பிடுவீங்க ராஜா, எப்போ அழைப்பீங்க ராஜா? அழைச்சா உடனே நான் உள்ளே பிரவேசிப்பேன். முதலாவதாக திராட்சை தோட்டத்தில் அத்திமரம், ரெண்டாவதாக நியாய பிரமாணத்தில் சுயாதீன பிரமாணம், மூன்றாவதாக வஸ்திக்கு பதிலாக எஸ்தர். இப்பொழுது உங்களையும் என்னையும் இஸ்ரவேலுக்கு பதிலாக அந்த மணவாட்டிக்கு பதிலாக புதிய ஏற்பாட்டு மணவாட்டி நம்மை கொண்டு வந்து கர்த்தர் வைத்திருக்கிறார். முதலாவது தேவை கனி கொடுக்கிற அனுபவம், ரெண்டாவது தேவை பூரணப்படுதல், மூணாவது தேவை கீழ்ப்படிதல். இது மூன்றும் இருக்கும்பொழுது கர்த்தர் ஏன் கொண்டு வந்தாரோ அதை அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.